நிலா தன்னுடைய மொபைலில் எல்லாரும் அனுப்பி இருக்கும் மெசேஜையும் ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பல்லவன் ஸ்டேட்டஸ் மட்டும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் சோழன் ஸ்டேட்டஸை பார்த்துட்டு எதுவும் சொல்லலை. இதனால சோழன் நிலா என்ன காதலிக்காங்க அப்படின்னு ரொம்பவும் சந்தோஷமாக தன்னுடைய தம்பிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஃபோன் செய்த தரகர் வந்து சேரன் கிட்ட உன்னை பொன் பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வராங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு சேரன் வந்து நானே பெண் நான் வந்து வீட்டுக்கு பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பஸ் ஸ்டாண்ட் அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாப்பில் நிலா, சோழன், பல்லவன் மூவரும் நின்று கொண்டு இருக்காங்க. அப்போது அந்த பெண் வந்து பல்லவனை பார்த்துக்கிட்டே இருக்கு. உடனே சோழன் வந்து பல்லவா நீ போய் பேசு அப்படின்னு சொல்லி பல்லவனை அனுப்பி வைக்காங்க. உடனே பல்லவனும் அந்த பெண்ணுக்கிட்ட போய் பேச போறாரு. அப்போ அந்த பெண் வந்து எனக்கு உங்க அண்ணன் கிட்ட தான் பேசணும், அவரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவருடைய ஃபோன் நம்பர் கிடைக்குமா அப்படின்னு கேட்காங்க. சொல்லுது அப்படின்னு தெரியாம அண்ணன் அப்படின்னு புரியாம பல்லவன் அமைதியா நிக்காரு. பல்லவனும் அந்த பெண் வந்து என்ன காதலிக்கல, அண்ணன் பாண்டியனை தான் காதலிக்கி அப்படின்னு தவறாக புரிஞ்சு கொண்ட பல்லவன் ரொம்பவும் கவலைப்படுறாரு. இதை அறிந்த சோழன் வந்து சந்தோஷத்துல பாண்டியனிடம் நடந்ததை சொல்ல போறாங்க. இதையெல்லாம் கேட்ட வானதி வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்க ஆரம்பிக்காங்க. அந்த பெண்ணுக்கிட்ட போய் சண்டை போட வானதி கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் சேரனுக்கு தரகர் பொண்ணு பார்க்குறாங்க. அவங்க கல்யாணமாகி விவாகரத்து அப்ளை செஞ்சிருக்காங்க. அந்த பெண் வந்து தன்னுடைய முன்னாள் கணவரை வெறுப்பத்ததுக்காக திருமணம் செய்ய வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் சேரனுக்கு விருப்பமே இல்லாமல் இருந்தாலும் தன்னுடைய தம்பிகளுக்காக கல்யாணத்துக்காக சரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த திருமணத்துக்கும் ஒத்துக்கிட்டாங்க. அதற்கு பிறகு பஸ் ஸ்டாண்டில் அந்த பெண் வந்து பார்க்கறதுக்காக வானதியும் பல்லவனும் இருக்காங்க. பயங்கரமாக வானதி வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த பெண் கிட்ட ஒண்ணுமே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. வானதி நான் தான் பாண்டியனை திருமணம் செய்ய போறேன், ஒழுங்கா மரியாதையா இரு அப்படின்னு மிரட்டுதாங்க. அந்த பெண் வந்து நான் பாண்டியன் யாரு அப்படின்னு தெரியாதது போல பார்க்காங்க. உடனே உங்க அண்ணன்னா இந்த அண்ணன் கிடையாது, டிராவல்ஸ்ல அவர் கார் டிரைவரா இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே பல்லவனுக்கு இன்னமும் தூக்கி வாரி போடுது. அதாவது சோழனை தான் காதலிக்கேன் அப்படின்னு சொல்லுதாங்க. இதை கேட்டதும் பல்லவனுக்கு இன்னும் அதிர்ச்சியில இருக்காரு. இனி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.